காவல்துறையில் எட்டு I P S அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக உள்துறை செயலாளர் வெளியிட்டுள்ள குறிப்பில் நுகர்பொருள் வாணிப கழக சி ஐ டி பிரிவில் தலைவராக உள்ள சீமா அகர்வால் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை இயக்குநராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். காவலர் நலத்துறை டிஐஜியாக இருந்த எம் துரை சென்னை தலைமையிடத்து டிஐஜியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். தாஜ்மஹால் கடந்த ஐந்தாண்டுகளில் டிக்கெட் விற்பனை மூலம் இருநூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மாநிலங்களவையில் இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் டிக்கெட் மூலம் அதிக வருவாய் ஈட்டியுள்ள சுற்றுலா தலங்களில் தாஜ்மஹால் முதலிடத்தில் உள்ளதாக தெரிவித்தார். இரண்டாவது இடத்தில் குதுப் மினாரும் மூன்றாவது இடத்தில் தில்லி செங்கோட்டையும் உள்ளன. புதிய தமிழ்நாடு விளையாட்டு அறிவியல் மையத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். சென்னை ஜவஹர்லால் நேரு விளையாட்டரங்க வளாகத்தில் உள்ள ஒலிம்பிக் அகாடமியின் மூன்றாவது தளத்தில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த புதிய விளையாட்டு அறிவியல் மையம் அமைக்கப்பட்டுள்ளது. நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய்க்கு இன்று முதல் ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. சமூக ஊடகங்களில் அச்சுறுத்தல் எழுந்த நிலையில் அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்க உள்துறை அமைச்சகம் கடந்த மாதம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. கோடை விடுமுறையை முன்னிட்டு பயணிகளின் வசதிக்காக பெங்களூரு திருவனந்தபுரம் இடையே வாராந்திர சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது. இந்த சிறப்பு ரயில்கள் சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர் வழியாக இயக்கப்படும் என சேலம் ரயில்வே கோட்டம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வக்ஃப் திருத்த மசோதாவை எதிர்த்து விரைவில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று காங்கிரஸ் கட்சி தெரிவித்துள்ளது. இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அக்கட்சியின் ஊடகப் பிரிவு பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ், சி ஏ ஏ தகவல் அறியும் உரிமைச் சட்டம், தேர்தல் நடத்தை விதிகள் உள்ளிட்ட விவகாரங்களில் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்த வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளதாக கூறியுள்ளார். அதேபோல் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவையும் எதிர்த்து விரைவில் காங்கிரஸ் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் என்றும் ஜெய்ராம் ரமேஷ் குறிப்பிட்டுள்ளார். நிதி நிலைமைக்கு ஏற்றவாறு வன விலங்குகள் தாக்கி உயிரிழந்தவர்களுக்கும் நிதி உயர்த்தி கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்படும் என தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், வனவிலங்குகள் தாக்கியதால் ஏற்படும் கடுமையான காயங்களுக்கு ஐம்பத்தொன்பதாயிரத்து நூறு ரூபாயும், பயிர் சேதம் ஏற்பட்டால் ஒரு ஏக்கருக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாயும், தென்னை மரங்களுக்கு மரம் ஒன்றுக்கு ஐநூறு ரூபாயும், முழுமையாக சேதமடைந்த வீட்டிற்கு ஐம்பத்தைந்தாயிரத்து நூறு ரூபாயும் வழங்கப்படுவதாக தெரிவித்தார்.
புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் தான் இல்லை என தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். புதிய தலைவருக்கான போட்டியில் தான் யாரையும் கை காட்டவில்லை என்ற அவர், பாஜகவில் தலைவர் பதவிக்கு யாரும் போட்டியிடப் போவதில்லை என்றார். எல்லோரும் இணைந்து தலைவரை தேர்ந்தெடுப்போம் என்ற அண்ணாமலை, தமிழ்நாடு பாஜகவின் புதிய தலைவருக்கான தேர்தல் விரைவில் நடக்கும் என்றும் கூறினார். மேகதாது அணைக்கு மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் அளித்த அனுமதியை ரத்து செய்யும்படி மத்திய அரசை தமிழக அரசு வலியுறுத்த வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மேகதாதுவில் அணைக்கான அனுமதியை வழங்கக்கோரி கர்நாடக முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் மத்திய நீர்வளத்துறை அமைச்சரை புதுதில்லியில் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த விவகாரத்தில் தமிழக அரசு எவ்வித நடவடிக்கையையும் எடுக்காமல் இருப்பது சரியல்ல என்றும் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்குணம் குள்ளைமேடு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி ஐந்தாம் வகுப்பு மாணவன் சத்துணவு முட்டை கேட்டதற்காக சத்துணவு பணியாளர் மாணவனை தகாத வார்த்தைகளால் திட்டி துடைப்பத்தில் அடித்து தாக்குதல் நடத்தியுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இதையடுத்து எழுந்த கடும் எதிர்ப்பால் பள்ளியின் சத்துணவு சமையலர் லட்சுமி மற்றும் சமையல் உதவியாளர் முனியம்மாள் இருவரையும் பணியிடை நீக்கம் செய்து போளூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் உத்தரவிட்டுள்ளார். மேலும் தாக்குதலை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரப்பிய ஆசிரியை புளோரா எடப்ரே பள்ளிக்கு பணிமாறுதல் செய்யப்பட்டுள்ளார். மேலும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கவும் விளக்கம் கேட்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் வனத்துறை சார்பில் பறவைகள் கணக்கெடுப்பு நடைபெற்றது. இதில் எண்பத்தாறு வகையைச் சேர்ந்த இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்து மூன்று பறவைகள் தென்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. உசுடு ஏரி, பாகூர் ஏரி, அரியாங்குப்பம், அலையாத்தி காடுகள் ஆகியவற்றில் பறவைகள் ஆய்வாளர் பூபேஷ் குப்தா தலைமையில் கல்லூரி மாணவர்கள் இதில் கலந்து கொண்டனர். கணக்கெடுப்பு அறிக்கையை வனத்துறை அதிகாரி அருள்குமார் வெளியிட்டார். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வனச்சரகம் ஏமனூர் காப்புக்காட்டில் கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி ஆண் யானை சுட்டுக் கொல்லப்பட்டு தந்தங்கள் வெட்டியெடுக்கப்பட்ட பின்னர் யானையின் உடல் தீ வைத்து எரிக்கப்பட்ட நிலையில் கிடந்தது. இதுகுறித்து நான்கு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் ஒருவரான செந்தில் என்பவர் தப்பிச் சென்று தலைமறைவாகிவிட்டதாக வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று ஏரியூர் அடுத்த கொங்கரப்பட்டி வனப்பகுதியில் செந்தில் உடல் அழுகிய நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். செந்திலின் உடல் மீது நாட்டு துப்பாக்கி ஒன்றும் கிடந்தது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் கொத்தப்புள்ளி ஊராட்சியில் உள்ள அறுநூறு ஆண்டுகள் பழமையான செங்கமலவல்லி தாயார் சமேத கதிர் நரசிங்க பெருமாள் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடம் புறப்பாடு நடைபெற்று பல்வேறு சன்னதிகள் மற்றும் கோபுரங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.